Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மகேந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2007 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. இன்ஜின், கீர், கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. 4 டயரே ஆவரேஜ் ஒரு 40% கண்டிஷனுக்கு வந்து இருக்குங்க. சிங்கிள் கிளச், நார்மல் பிரேக் மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மஹேந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி 2007 மாடலுங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை 2,10,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,10,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.